வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசைனால உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி காகம் வந்து அமருதா? இப்படி அமர்வதால் உங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா? மேலும் இந்த அமாவாசை நாளில் எப்படி முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் காகம் வீட்டிற்கு வருவது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா தங்க வம்சத்தினருடைய நலன்களை கண்காணிக்கதாங்க, ஆசீர்வாதம் வழங்கவும் வருவதாக சொல்வோம். காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசையை நாம் பெறலாம். அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் தினமாக நாம் இந்த நாளில் தவறாமல் காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். இது முன்னோர்களுடைய ஆசையோடு அவங்களுடைய அருளையும் நமக்கு பெற்று தருங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காகங்கள் வடிவில் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் தவறாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு வைக்கணும். இந்த நாளை காகைகளுக்கு உணவிடுவதன் மூலம் பித்திருக்களுடைய ஆசை நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த நாளில் மறைந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காக்கை வடிவில் தான் நம்ம வீட்டுக்கு வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வாங்க. இதனால் இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதத்தை கொடுக்க மறக்காதீங்க. காகம் வடிவில் முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதாக சொல்லப்படுது. இப்படி நாம் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிட்ட பிறகுதாங்க நாம் உணவு அருந்தணும். சனீஸ்வர பகவானின் வாகனமாக காகம் யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் அது யமனின் தூதுவனும் கூட சொல்வாங்க. காகம் மத்தினா சாதம் வைத்தா நமது முன்னோர்களுடைய அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு செயல்முறையாக அமைந்திருக்கு. தவறாம இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வரக்கூடிய காகத்திற்கு உணவிடுவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தருங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா வருகின்ற 19ஆம் தேதி புதன்கிழமையில அமைந்திருக்கு. காலை 10:28 துவங்கி நவம்பர் 20ஆம் தேதி பகல் 12:31 வரை அமாவாசை திதி நிறைவடைய போகுது. இந்த அமாவாசை நாளில் எந்த விஷயங்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் பெறும்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அன்று அதிகாலையில் எழுந்து நதிகளில் புனித நீராடுவது ரொம்ப விசேஷமான பலனை உங்களுக்கு தருங்க. புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவங்க வீட்டிலேயே குடிக்கும் நீரில் நீங்கள் கங்கை தீர்த்தத்தை கலந்துக்கலாம். குளித்து முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து வழிபடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை மாலையில் சூரியன் மறைந்த பிறகு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடணும். வீட்டு நிலைவாசலோ இல்லைன்னா துளசி செடிக்கு அருகிலோ இந்த விளக்கை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த விளக்கேற்றுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதோடு பெருமாள் மகாலட்சுமியினுடைய அருளை நீங்கள் பெறலாங்க.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் பெருகிடும், வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் விளக்கேற்றி வழிபடுங்க. விளக்கேற்றி வழிபடும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்னும் மந்திரத்தை உச்சரித்தபடியே அரச மரத்தை சுற்றி வந்து வழிபடணும். இப்படி நீங்கள் செய்வது பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய சிறந்த பரிகாரமாக அமையும். இந்த நாளை அரச மரத்தை வழிபடுவதால் முன்னோருடைய ஆசி கிடைப்பதோடு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் அதிகரிக்குங்க. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை பெருமாளை வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் வெற்றியும் தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த நாளில் பெருமாளின் விக்கிரகம் இருந்தால் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாங்க. விக்கிரகம் இல்லாதவங்க படத்திற்கு நெய்வேத்தியமாக படைத்து துளசி இலைகளையும் மஞ்சள் நிற பூக்களையும் சந்தனம் இனிப்பு வகைகளை படைத்து கூட நீங்கள் வழிபடலாம். மேலும் இந்த நாளை ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டுவது ரொம்ப சிறப்பு. இதனால் பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும், வாழ்க்கையில் செல்வ நிலை உயர்ந்து கொண்டே இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் மாவிளக்கு இல்லைன்னா களிமண்ணால் செய்த விளக்கை நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுவது. இந்த விளக்கை நதிக்கு எடுத்து சென்று ஓடும் தண்ணீரில் விட்டுடுங்க. இதனால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்து நிறைவேறணும்னு சொல்லப்படுது. அதோடு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும், துன்பங்கள் இருந்தால் அனைத்து விலகிடும், செல்வம் சேர்வதற்கான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிட்டே இருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாள்னா முன்னோர்களுக்குரிய நாளாக இருந்திருக்கு. இதனால் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோர்களை ஆராதித்து அவங்கள வணங்கினாலே நாமும் நம்ம சந்ததியினரும் பார்த்தீங்கன்னா வளமோடு வளரலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் இல்லாமல் இருப்பதால் நம்ம வாழ்க்கையில் எந்தவித தடையும் ஏற்படாது. மாதந்தோறும் அமாவாசை தேதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாத அமாவாசைனும் சிறப்பான பலனை தரப்போகுது. கார்த்திகை அமாவாசைனால திதியும் தர்ப்பணம் தர இயலாதவங்க வீட்டிலேயே நீங்கள் முன்னோர்களை வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு உணவாக வைத்தாலே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைத்திடும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படங்களுக்கு நீங்கள் பூக்களால் அலங்கரித்துட்டு தீப தூப ஆராதனை காட்டிடுங்க. சந்தனம் குங்குமம் இட்டுடுங்க. முன்னோர்களை நினைத்து தினமும் காகத்திற்கு உணவிடுவது உங்கள் குலத்தையும் உங்கள் வம்ச வழியும் வாழையடி வாழ செய்யும்.
அப்படி முடியாதவங்க இந்த அமாவாசை நாளாவது தவறாமல் உங்கள் முன்னோர்களை நினைத்து கொண்டு செய்கின்ற அனைத்துமே அவங்களை போய் சேரும். அதனால் இந்த நாளில் தவறாமல் காகத்திற்கு உணவு வைத்திடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காத சூழ்நிலை ஏற்படும். இதனால் ஆவிகள் உணவுக்கு ரொம்ப திண்டாடுமாங்க. பசி தாங்க முடியாம ரத்த சொந்தம் முடிய வீடுகளுக்கு வருவதாக சொல்லப்படுது. அப்போது நம்ம யாராவது எண்ணுங்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணமும் படையல் செய்கிறாங்களான்னு பார்க்குமா. அதனால் இந்த நாள வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்திடுங்க. ஒவ்வொரு அமாவாசையன்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். அதே போல் பசு, காகம், நாய்னு இதர ஜீவராசிகளுக்கோ அன்று அன்னதானம் அளிப்பது ரொம்ப நல்லது. இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பிது தர்ப்பணம் அன்னதானம் செய்தீங்கன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செய்வதும் ரொம்ப நல்லது. முடியாதவங்க தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்க இடத்துல போய் கூட செய்யலாம். இல்லை நீங்கள் வீட்டிலே கூட செய்து வழிபடலாம். மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம். இல்லைன்னா நதியில் கூட நீராடுங்க. அமாவாசை நாளில் காலையிலேயே சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக நீங்கள் தெளித்துக்கலாம். இதனால் வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்து நீங்கிடும். அதே போல் இந்த நாளில் உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகளில் அமாவாசை நாளில் மட்டும் தங்கி அவற்றினுடைய சாரத்தை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் மட்டும் மரம் செடி கொடிகளை காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடாதீங்க, பறிக்கவும் செய்யாதீங்க. அதே போல் ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் அன்னதானம் செய்ய முடியாதவங்க இந்த கார்த்திகை மாத அமாவாசையில் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு. நம்ம அமாவாசைனால என்ன விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் பிறரிடம் கடன் வாங்காதீங்க. அதே போல் நீங்கள் பிறருக்கு கொடுக்காதீங்க. பணம் மட்டுமின்றி வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களையும் மற்றவங்களுக்காக கடனாக இந்த நாளில் கொடுக்கக்கூடாது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசல்லையும் பூஜை அறையிலும் கோலம் இடாதீங்க. வாசலில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் மட்டும் தெளித்து பெருக்கிடுங்க. மறந்து கூட வாசலில் இந்த நாளில் கோலம் இடக்கூடாது. அதே போல் இந்த நாளில் நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலும் கட்டாயமாக காகத்திற்கு உங்கள் வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சில் படாமல் தான் நீங்கள் வைத்து வழிபடணும். நீங்கள் இந்த நாளில் தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற செயல்களில் ஈடுபடாதீங்க. இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் காலையிலே வீட்டையோ சமையலறையோ இல்லைன்னா பூஜை அறையோ சுத்தம் செய்யாதீங்க. மேலும் இந்த நாளில் காலையில் நீண்ட நேரம் தூங்கிடாதீங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை வீட்டில் உள்ளவங்க மட்டுமே சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க.
வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து நீங்கள் உணவளிக்கக்கூடாது. அதே போல் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு தான் நீங்கள் பித்ருக்களுக்கு படையலிடணும். அதற்கு முன்னாடி படையலிட்டு வழிபடக்கூடாது. இந்த நாளில் முன்னோர்கள் படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரட்டை இலைகளாக போட்டு தான் வழிபடணும். பெண்கள் தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமலும் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்துட்டு தான் சமைக்க வேண்டும். மேலும் இந்த நாளில் புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை நாளில் வாங்கக்கூடாத சில பொருட்கள் இருக்குது. அது என்னன்னா பூஜை பொருட்கள் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கோதுமை, கோதுமை தானியம், கோதுமை மாவுன்னு எதுவுமே வாங்காதீங்க. அதே போல் இந்த நாளில் அசைவமும் வாங்கக்கூடாது. மதுபானத்தை தவிர்த்திடுங்க. மேலும் நீங்கள் துடைப்பனை வாங்கவே கூடாது. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.